தமிழை போற்றி. திராவிட மாடல் அரசுல சூப்பர் திட்டம், அற்புதமான திட்டம், பாட்டில் திரும்ப பெரும் திட்டம். tasmac கடையில் பாட்டில் வாங்கினோமா அதை திரும்ப போய் அங்கேயே கொடுக்கணும், பத்து ரூபாயை வாங்கணும். அழகான திட்டம். தேனி, திண்டுக்கல், நீலகிரிலலாம் இருக்கு. இதை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு வர போகிறாங்களா செப்டம்பர் மாதம். எதுக்காக கொண்டு வராங்க? வந்து அந்த பாட்டில் உடச்சிட்டு காடு மேடு மலை பகுதி நீர்நிலை எல்லா பக்கமும் போட்டுறாங்களா. விலங்குகளுக்கு ஆபத்து, விளையாடுற பசங்களுக்கு ஆபத்து, நீர்நிலைகளுக்கு ஆபத்து. அதனால வந்து பாட்டில் திரும்ப வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது சம்பந்தமா நம்ம ஒரு ஆயிரம் மதுப்பிரியர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டா, ஏன் வந்து பாட்டில் திரும்ப வாங்க போறாங்களே, உங்களோட திட்டம், நீங்க தான் பாட்டில் கண்ட இடத்துல போடுறீங்க, விவசாய நிலத்துல போடுறீங்க, காட்டுல போடுறீங்க, மலையில போடுறீங்க, அதுக்காக உங்களால்தான் இந்த திட்டம் கொண்டு வராங்க, வேற திட்டம் எதுவும் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, வேற திட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டோம். அவங்க அழகான அழகான திட்டங்களா பல திட்டங்களா சொல்றாங்க. அந்த திட்டங்களையும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு ஒரு அழகான மதுப்பிரியர் சொல்லியிருந்தாரு, அழகா சொல்லியிருந்தாரு, அண்டாவில் ஊற்றும் திட்டம். அது எப்படின்னா, சரி நீ பாட்டில் வந்து பாட்டில் பாட்டில் கோட்டரை அடைச்சு கொடுக்கறனால தான் இந்த பிரச்சனைலாம் இருக்கு. ஆ நாங்கள் போய் எங்கேயாவது போய் கொடுக்குறோம், வீட்டில் பொண்டாட்டி இருக்க அடிக்கிறனால வந்து வீட்டில் குடிக்க முடியல, அதனால் காடு மாட்டில் குளிக்கிறோம், காடு மாட்டில் குடிக்கிறோம், இது பண்ணுறோம், இதான பிரச்சனை. அண்டாவில் ஒரு ஊற்றி வச்சுக்கோங்க, நாங்கள் வரும்போது க கடைக்கு வரோமா, அண்டாவில் வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி கொடு, ஊற்றி இப்படியே வாங்கி குடிச்சிட்டு போயிடுறோம். நாங்கள் ஊறுகாயை வச்சு விட்டேன்னா ஊறுகாய் பாக்கெட்டை தொங்க விட்டேன்னு நக்கி விட்டு நாங்கள் பாட்டு போயிடுவோம்ல, யாருக்கும் பிரச்சனை இல்லை, எந்த பாக்கெட் செ தண்ணி பாக்கெட் செலவு இல்லை, தண்ணி பாட்டில் செலவு இல்லை, பயர் செலவு இல்லை, எதுவும் இல்லை, எந்த குப்பையும் ஆகாது அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். உண்மையில நல்ல திட்டம் தான். அடுத்தது ஒரு இன்னொருத்தர் ஒரு அழகான திட்டம், அது சூப்பர் திட்டம், மாஸ் திட்டம். அவர் என்ன சொன்னார்னா, அந்த அண்ணே ஏற்கனவே ஆப்பு அடிச்சிருப்பார் போல, அப்படியே அம்சமாக சொன்னார். மெடிக்கல்லாம் அந்த கவர் கொடுப்பாங்களா, மாத்திரையை போட்டு இங்கிட்டு ஒரு மடி இங்கிட்டு ஒரு மடின்ட்டு ஒரு கவர், சின்ன காக்கி கவர் கொடுப்பாங்க மெடிக்கலில். அந்த கவரில் வந்து நீங்கள் வந்து த சரக்கு tasmac சரக்கை பவுடராக போட்டுருங்க. பவுடராக போட்டு அந்த சரக்கு கொடுத்துட்டீங்கன்னா ஒரு கோட்டுக்கு இவ்வளோ இந்த இவ்வளோ இத்தனை கிராம் பவுட்ரு, ஆஃபுக்கு இத்தனை கிராம் பவுட்ரு அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா அதை வாங்கி அப்படி போட்டு அப்படி போட்டு ப வடக்கையும் பான்பராக்கு போகிற மாதிரி கொட்டிட்டு தூக்கி எரிஞ்சிருவான், அது எளிதில் மக்கிரும் அந்த கவரம் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே ஒரு இதை சொன்ன ஒரு ஒரு இயற்கை ஆர்வலர். உண்மையிலே இந்த தமிழக அரசு இதை வந்து கவனத்தில் வச்சுக்கிறோன்னா. மூணாவதா என்ன சொல்றேன்னா, கைரேகை திட்டம்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. கைரேகை திட்டம்னா எப்படின்னா, நீ போய் சரக்கு வாங்க போகிறப்ப கைரேகை வச்சிடணும், வெளியே மிஷினை வச்சு கைரேகை வச்சாதே வந்து அந்த இது அப்படியே அந்த மாசத்துக்கு ஒரு தடவை கணக்கு எடுக்கணும். யார் உயர்தர குடிமகன், அதிக ரேட்டு அதிக சரக்காக குடிக்கிறாப்புல, உயர்தர சரக்கு ஆனால் அதிகமும் குடிக்கிறாப்புல அப்படின்னு அதில் தேர்ந்தெடுத்து விழாவரி எடுத்து வீட்டுக்கு பைப் லைனை போட்டுருங்க. பைப் லைனை போட்டோம்னா அங்கே கூகுள் பேல பணத்தை போட்டேன்னா அங்கே வந்து அந்த பாஸ்வேர்டு ஓப்பன் ஆகி டேப்பில் தண்ணி சரக்கு வரணும். அப்படியே குடிச்சிட்டு அவ்வளோ இதுவாக, ஏன்னா ஒரு கிளாஸ் கட்டிங்னா கட்டிங் அளவு, ஆஃப்னா ஆஃப் அளவு தான் வரணும். பெட்ரோல் பங்க்கில் வரல, நம்பரை டச் பண்ணா பெட்ரோல் பங்க் கரெக்டாக வரல. அந்த மாதிரிக்கு வீட்டு வீட்டுக்கு பைப் லைனை போட்டுருங்க. வந்து அடுத்து வந்து இன்னும் அதிகமாக நல்லா குடிக்கிறாங்க, எக்ஸ்பர்ட்டாக இது பண்ணுறாங்க அப்படின்னா வாரம் குடிநீர் வந்து இலவசமாக கனெக்ஷன் கொடுங்க. முதல் சரக்கு கனெக்ஷனு, அடுத்து குடிநீர் கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா நல்லதாக போகும். அடுத்து இன்னொருத்தர் சொல்கிறாரு, இவர் ரொம்ப புத்திசாலி, வந்து பெண்களிடம் சரக்கு கொடுங்க, ஆண்களுக்கு கொடுக்காதீங்க tasmac கடையில். ஏன்னா அவங்க பாட்டில் திரும்ப கரெக்டாக வந்து கொடுத்துருவாங்க, பாட்டில் கண்ட இடத்துல போட மாட்டாங்க. இவங்க வந்து என்ன செய்யணும், பா பாட்டில் வாங்குறியான் ஸ்டிக்கரை வந்து இது பண்ணிட்டு பாட்டில் வந்து இங்கே கொடுத்துட்டு கொய்யாக்காய் வாங்கிட்டு போயிட்டியான் பார்ல, அரசு பார்ல பத்து ரூபாய்க்கு கொடுக்க, பத்து ரூபாய்க்கு ஸ்டிக்கரை கொடுத்துட்டு கொய்யாக்காவோ இல்லை ஒரு அவுச்ச முட்டையை வாங்கிட்டு பாட்டில் கண்ட இடத்துல தான் போடுறாங்க. இதுக்கு லேடிஸ்கிட்ட வந்து சரக்கை வித்துட்டோம்னா அவங்க க கண்ட கரெக்டாக பாட்டில் எங்கேயுமே விடாமல் திரும்ப ஒப்படைச்சிருவாங்க. அதனால் எதை செய்யலாம், எல்லாம் மண்பானை தொழிலாளர் வாழ்வு வாழ்வும் நேரம். ஆமாங்க, சரக்கை வந்து இப்போ டீ இதெல்லாம் கொடுக்குறாங்க, யூஸ் வந்துடும் அந்த மண்பானை இது கிளாஸில் கொடுக்குறாங்க. அது மாதிரி சரக்கை வந்து மண் மண் குவளையில் கொடுத்துட்டீங்கன்னா அதில் வந்து இதாங்க மண்பானை தொ பாண்ட தொழிலாளர்கள் குயவர் மக்களை வந்து வாழ வச்சதாகவும் ஆயிரும்ல. ரெண்டு இது வந்து அந்த இதை உடச்சி போட்டாங்கனாலும் யார் காலையும் குத்தாது. போதையை போட்டு கண்ட இடத்துல உடைச்சாலும் யாரையும் அடிக்கவும் முடியாது, யாருக்கு இடைஞ்சலும் இல்லை, மண்ணோட மண்ணாக மக்கிறோம். அடுத்து மண்பாண்ட தொழிலாளர்கள் நல்லா இருப்பாங்க. இந்த திட்டத்தை வந்து மனசில் வச்சுக்கோங்க. செந்தில் பாலாஜி என்ன இருந்தாருன்னா அந்த திட்டத்தை கொண்டு வந்துருவார். அடுத்து முக்கியமானது நடமாடும் tasmac. இது அழகு இல்லை. நடமாடும் மருந்தகம் இருக்குது, நடமாடும் காய்கறி கடை இருக்குது, நடமாடும் ஏடிஎம் இருக்குது, நடமாடும் பா பாத்ரூம் இருக்குது. ஆமாம், நடமாடும் tasmac எங்கெங்கே குடியாரேன் மதுப்பிரியல் எங்கெங்கே இருப்பான்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஏரியாவுக்கு அந்த சீ டைமுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட முடியானே. பஜார் முக்கு, பஸ் ஸ்டாண்டு முக்கு, அடுத்து வந்து ஒத்த வீடு, இது வந்து ஆலமரத்தடி, அரச மரத்தடி, ஏதோ பழைய பாலடைஞ்ச பங்களான்னு வண்டியை விட்டுற வேண்டியதே. ஓட்டு எத்தனை பேர் இருக்கா கோட்டை வா வந்து வாங்கிட்டு போய்கிட்டே இரு, பாட்டில் திரும்ப வண்டியிலே வச்சிரு அப்படின்னு சொன்னால் இது மாசாக இருக்கும், யாருக்கும் செலவு இல்லாமல் சிரமம் இல்லாமல் போயிடும். இது இப்போ டோர் டெலிவரி பண்ணலாம். டோர் டெலிவரி அந்த வண்டி நடமாட வண்டியும் டோர் டெலிவரியாக ஒரு ரவுண்டு அப்படியே வந்தோம்னா ஊரெல்லாம் வந்துட்டோம்னா மாசாக இருக்கும். அடுத்து புருட்டி பாக்கெட் மாடல் அப்படின்னா இந்த புருட்டியை வந்து இது பண்ணுறாங்களா, அந்த கர்நாடகாவில் சரக்கு அப்படிதான் இருக்குது. அந்த பாக்கெட்டில் கொடுத்தீங்கன்னா எம்பாட்டு குச்சியை வச்சு ஓட்டையை போட்டு குடிச்சிருவியான். இது கூட கேட்பாங்க, அந்த குச்சி வந்து பிளாஸ்டிக்கு அப்படிம்பாங்க. அப்படி சொல்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொன்னால் திராவிட மாடல் அரசாங்கம் நாணத்தட்டை இருக்குல்ல, நாணல், அதுலேயும் போட்டுருவான். அதில் வந்து இது பண்ணி இல்லை மூங்கில் குச்சி குட்டி குட்டி குச்சியில் எடுத்து போட்டோம்னா வைக்கோல் இருக்குல்லங்க, வைக்கோலை வச்சு அழகாக உறிஞ்சிடலாங்க. இதை வந்து திராவிட மாடல் அரசாங்கம் ஆலோசிக்கணும். அடுத்து காயின் பாக்ஸ், வண்டியை ஏடிஎம் மிஷின் மாதிரி வச்சுரு, அந்த காயின் போட்டால் போட்டால் அந்த தம்ஸ்அப்பு பெப்சி வர மாதிரி போட்டோம்னா கோட்ருக்கு இது கோட்ரு ஆப்பு அப்படின்னு போட்டு போட்டிங்கன்னா அதை செய்யலாம். அடுத்து வந்து மூலப்பொருட்கள் ஆ ரொம்ப இது அரசுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி பொருளை எடுத்து பாட்டில் இறக்கி அதுன்னு நிறையா விலை. வந்து மூலப்பொருளில் என்னென்ன தேவைப்படும், ஆல்கால், முந்திரி பழம், திராட்சை பழம், இது பூரா ரேஷன் கடையில் கொடுத்துடலாம். ரேஷன் கடையில் வீட்டு விட்டு காய்ச்சிக்க, காய்ச்சிட்டு அவன் தேவைப்படுறப்ப குடிச்சுக்குவியால, எனி டைம் குடிச்சுக்குவியான், எப்போ வேணால் குடிச்சுக்குவியான். அந்த மாதிரி ரேஷன் கடையில் கொடுக்க முடியுமான்னு ஆலோசனை பண்ணலாம். சரி, இதெல்லாம் ஒத்தே வராதுப்பா, பாட்டில் திரும்ப இருந்துட்டே கண்டிப்பாக வருஷம் ரெண்டு இரநூத்தி ரெண்டு கோடி ரூபா வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. tasmac ஆஃப் the month அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டு எவன் அதிக பாட்டில் கொடுத்தானா அவனுக்கு ஒரு ரெண்டு புல்லு முதல்வர் கையால் இல்லைன்னா அவங்க அந்த மா மாவட்டத்தில் யார் முக்கியமான எம்எல்ஏவா அமைச்சரா அவங்க கையால் ஒரு புல்லு ரெண்டு புல்லு அப்படி கொடுத்து வந்து இது பண்ணணும். tasmac ஆஃப் the year வருஷத்தில் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்க ஒரு தங்க செயின், ஒரு நாலு பவுனில் செயின், இந்த மாதிரிலாம் போட்டோம்னா இன்னும் மாசாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறது முதலமைச்சர். எல்லா திட்டத்தையும் கொடியரசு தொடங்கி வைக்கிற மாதிரி இதுக்கும் தொடங்கி வச்சா இன்னமும் நல்லாயிருக்கும். தமிழை பற்றி.